ஹாய் நண்பர்களே, நம்ம சிவன் கைலாசத்துல காலையில தியானம் பண்ணும்போது 3 பேர் அவரை சுத்தி வலம் வந்து போட்டி போட்டாங்கன்னா நம்புவீங்களா? இதுல யாருக்கு சிவன் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு பார்க்கலாம். முதல்ல சிவனோட தீவிர பக்தர் ஒருத்தர் வழக்கம் போல காலையில வந்து சிவனை சுற்றி வலம் வந்து சாமி கும்பிட்டார். இவங்க 2 பேரும் இருக்கும்போது சடுகுடுன்னு நம்ம நாரத முனிவர் அங்க வந்தாரு. அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? நாரதர், நான் யாரு தெரியுமா? இங்கேயோ உட்கார்ந்திருக்கவா? நானும் சிவனை சுத்தி வலம் வந்து என் பக்திக்கு சவால் விட போறேன். இப்ப ஒரு பக்கம் பக்தர் வலம் வர்றாரு, இன்னொரு பக்கம் நாரதர் வலம் வர்றாரு. சிவன் இதை பார்த்து சிரிச்சு ரசிச்சார். ஆனா பக்கத்துல உட்கார்ந்திருந்த பார்வதி தேவிக்கு இது பிடிக்கல. பார்வதி தேவி, என்ன இது, காலையில கூட நிம்மதியா தியானிக்க முடியலையா? இவ்வளவு நெருக்கமா என் பக்கத்துல வந்து வலம் வர்றாங்களே. பார்வதிக்கு எரிச்சல் தாங்காம சிவனை பார்க்கணும்னு இன்னும் கொஞ்சம் நெருக்கமா நகர்ந்து உட்கார்ந்தார். ஆனா உண்மையில் சிவனின் கவனம் முழுக்க தன்னை நம்பி வந்த தீவிர பக்தர் மேலதான் இருந்தது. ஏன்னா நாரதர் பரதேசியின் தர்மத்தையும் சோதிக்கத்தான் அங்க வந்திருக்கார். சிவனை சுத்தி வலம் வரணும்னு எல்லாரும் போட்டி போட்டாலும் தூய்மையான பக்தி உள்ளவங்க தான் சிவனின் கண்ணுக்கு தெரிவார். இந்த தத்துவத்தை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.